அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவர் M Mohammed Mustafa son of Raj Maideen அவர்கள் வந்து அவர்கள் உரை நிகழ்த்துமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா இறக்கிய இறுதி வசன அல்லாஹு தாலா இறக்கிய வேதமான திருக்குர்ஆனின் இறுதி வசனமான இறுதி வசனம் மட்டுமல்லாமல் இறுதி அத்தியாயமான சூரத்துல் இக்லாஸினை முதலில் ஓதி எனது உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹுஷ் ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். ஸதகல்லாஹுல் அலிய்யுல் அலீம். அனைவருக்கும் என் இனிய சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தீரன் சின்னமலை, புலித்தேவன், கட்டபொம்மன் மற்றும் மருது சகோதரர்கள் போன்றவர்கள் வீரம் விளைந்த நம் தமிழ் மண்ணில் பிறந்தது நாட்டின் விடுதலைக்காக தங்கள் வாழ்வையும் வசந்தத்தையும் தியாகம் செய்த மாமனிதர்கள். தீர்த்தகிரி மற்றும் தீர்த்தகிரி சர்க்கரை என்று அழைக்கப்படும் அவர்கள் வெள்ளையர்களுக்கு தங்கள் இறுதி மூச்சு வரை அடிபணியாமல் எதிர்த்து போரிட்டு வீரமரணம் அடைந்தவர். பல்வேறு போர்க்கலைகளை கற்றுத் தேர்ந்தவர். ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டு கிடந்த நமது இந்திய இந்தியாவை மீட்க மைசூர் மன்னர் திப்பு சுல்தானுடன் இணைந்து பல்வேறு எதிர்த்து போரிட்டு வீரமரணம் அடைந்தவர். கொங்கு மண்ணில் வீரத்திற்கு அடையாளமாக விளங்கி தான் மறைந்தாலும் தன் புகழ் என்றும் நிலைத்திருக்குமாறு செய்த தீரன் சின்னமலை தென்னிந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் கா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கும் காங்கேயம் என்னும் காங்கேயம் அருகில் மேலப்பாளையம் என்னும் ஊரில் ரத்தினசாமி கவுண்டர் மற்றும் பெரியாத்தா தம்பதியினருக்கு மகனாக ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தார். இவருக்கு பெற்றோரிட்ட பெயர் தீர்த்தகிரி. பழைய கோட்டை பட்டைக்காரர்கள் புலவர்களை ஆதரித்து பரிசில் வழங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். அவர்களின் மரபு வழிவந்ததால் இவர் இளம் பருவத்திலேயே தீர்த்தகிரி சர்க்கரை என்று அழைக்கப்பட்டார். இவர் இளம் பருவத்திலேயே போர்க்கலைகளான வாள் பயிற்சி, வில் பயிற்சி, மல்யுத்தம், சிலம்பாட்டம், தடிவரிசை, தற்காப்பு கலை போன்ற கலைகளை கற்று இளம் வீரராக உருவெடுத்தார். இளம் வயதிலேயே ஒரு படையை திரட்டினார். கொங்கு தன் பிறந்த நாடான கொங்கு நாடு மைசூர் அரசு ஆட்சி காலத்தில் இருந்ததால் அந்நாட்டில் வசூலிக்கப்பட்ட வரிப்பணம் அந்நாட்டின் அண்டை நாடான சங்ககிரி வழியாக எடுத்துச் செல்லப்படும் போது அப்போது தன் நண்பர்களுடன் வேட்டைக்கு சென்றிருந்த தீரன் சின்னமலை அவ்வரிப்பணத்தை பிடுங்கி ஏழை எளிய மக்களுக்கு விநியோகம் செய்தார். இதை தடுத்து தண்டல்காரர் கேட்டபோது சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் இடையே ஒரு சின்ன மலை பறித்ததாக சொல் என மைசூர் மன்னர் ஹைதர் அலியிடம் போய் சொல் என சொல்லி அனுப்பி வைத்தார். அன்று முதல் அவர் தீரன் சின்னமலை என அழைக்கப்பட்டார். சித்தேசுவரம், மலவள்ளி, ஸ்ரீரங்கப்பட்டினம் போன்ற இடங்களில் நடந்த மூன்று மைசூர் போர்களில் வெற்றி கண்டார். நான்காம் மைசூர் போரில் கன்னட நாட்டின் போர்வாளும் மைசூர் மன்னருமான திப்பு சுல்தான் வீரமரணமடைந்தார். அவரின் மரணத்திற்கு பழி தீர்க்கும் விதமாக பிரெஞ்சுக்காரர்கள் பிரெஞ்சுக்காரர்களின் உதவியோடு பீரங்கி போன்ற போர் ஆயுதங்களை தயாரித்து தன்னை ஒரு பாளையக்காரராக அறிவித்தார். அண்டை நாட்டில் உள்ள பாளையக்காரர்கள் அனைவரும் ஒன்று திரட்டினர். லெப்டினன்ட் கர்னல் கே இசிஸ்டரின் தன் கம்பெனியின் ஐந்தாம் பட்டாளத்தை அழிக்க எண்ணிய அவர் ஆயிரத்தி ஜூன் மாதம் ஜூன் மூன்றாம் தேதி ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டு கோவை கோட்டையை தகர்க்க எண்ணிய அவர், ஆனால் கோவை கோட்டை கோவை கோட்டையின் புரட்சி தோல்வியுற்றது. ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாம் ஆண்டு ஆங் பிரெஞ்சுக்காரரான கர்னல் மாக்ஸ்வெல் தலைமையில் பவானி காவேரி கரையில் வைத்த ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு வெற்றி கண்டார். அந்த வெற்றியினை தொடர்ந்து ஆயிரத்தி எட்நூற்றி மூன்றில் சங் சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் இடையே நடந்த போரில் சிவல சிலம்பமாடி ஆங்கிலேய படையை தவிடுபடியாக்கி ஆயிரத்தி எட்நூற்றி மூன்றில் கர்னல் ஹாரிஸின் ஆங்கிலேய படையை கையெறி குண்டுகள் வீசி வெற்றி கண்டார். ஆங்கிலேயரை பலரையும் தலைகுனியச் செய்து தோல்விக்குள்ளாக்கி பலரையும் தலைகுனியச் செய்த தீரன் சின்னமலையை சூழ்ச்சியால் வெல்ல எண்ணிய ஆங்கிலேயர்கள் அவருடைய சமையற்காரன் நல்லப்பனுக்கு ஆசை வார்த்தைகள் காட்டி மா வீரனையும் அவரது சகோதரர்களையும் கைது செய்து சங்ககிரி கோட்டைக்கு கொண்டு சென்றனர். ஜூலை முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்தாம் ஆண்டு தூக்கிலிட்டனர். தம்பிகளுடன் தீரன் சின்னமலை வீரமரணமடைந்தார். இவரை போன்ற பல விடுதலை போராட்ட வீரர்கள் நாட்டிற்காக நம் நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்திருக்கின்றனர். இன்று ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் பெற்றது. ஆங்கிலேயரை பல போரில் தோற்கடித்த தீரன் சின்னமலையை புகழ்ந்தபடி நமது இந்திய நாடு தீரன் சின்னமலையைப் போல புகழ் பெறக்கூடிய நாடாக உருவாகும் என்பதை கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தொண்டி முனவரா நடுநிலைப்பள்ளி மாணவி ஏ ஹபிலத் ஃபௌமிதா டாட்டர் ஆஃப் அஜ்மல் கான் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
பரக்காத்துஹு. நான் தங்கள் முன் மருதநாயகத்தை பற்றி சில வார்த்தைகள் பேச வந்துள்ளேன். தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டம் பனையூரில் இந்து வேளாளர் இனத்தில் பிறந்தவர் மருதநாயகம். பின் தன்னுடைய இஸ் இளமை பருவத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தை விரும்பி ஏற்று முகமது யூசுப் கான் என அழைக்கப்பட்டார். தன் இளமை காலத்தில் பிரெஞ்சுக்காரர்களின் படையில் வேலை பார்க்கும் பொழுது தமிழ், பிரெஞ்சு, போர்த்துகீசியம், ஆங்கிலம், உருது ஆகிய மொழிகளை கற்றுத் தேர்ந்தார். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுகளில் ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் நாடு பிடிக்கும் போர் நடந்தபோது யுத்தத்தில் முகமது யூசுப் கானின் திறமையை கண்டு வியந்த ராபர்ட் கிளைவ் அவரை தன் படையில் இணைத்து ஐரோப்பிய முறையில் இராணுவ பயிற்சி கொடுக்க உதவினார். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற ஆற்காடு முற்றுகையின் போது முகமது யூசுப் கான் எனும் மருதநாயகம் சிறந்து விளங்கவே சிப்பாய் படைகளுக்கு தளபதியாகி கான் சாஹிப் எனும் பட்டம் பெற்றார். மேலும் தன் துணிவான செய்கையால் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பாளையக்காரர்களை அடக்கி கப்பம் வசூல் செய்ய அனுப்பி வைக்கப்பட்டார். கப்பம் சரியாக வசூல் செய்து கொடுத்ததால் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மதுரை நெல்லையின் கவர்னராக ஆங்கில அரசில் அங்கம் வகித்தார். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டில் ஆங்கிலேயருக்கு எதிராக சென்னையை முற்றுகையிட்ட பிரெஞ்சு படைகளை யூசுப் கான் கொரில்லா தாக்குதல் நடத்தி தோற்கடித்தார். இதனால் கமாண்டோ கான் எனும் பதவி உயர்வு பெற்றார். இதற்காக கவர்னர் பதவியில் நீடிக்க வருடத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் ஆங்கிலேய அரசுக்கு கட்ட வேண்டியிருந்தது. அலுவல் காரணமாக மருதநாயகம் சென்னை சென்றபோது சில கயவர்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் நிலங்களை சூறையாடினர். இதை அறிந்து திரும்பிய மருதநாயகம் கயவர்களிடமிருந்து கோவில் நிலங்களை மீட்டு கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைத்தார். மேலும் பல குளங்கள், கோட்டைகள் ஆகியவற்றை பழுது நீக்கினார். இதனால் யூசுப் கானுக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு பெருகியது. அதை தடுக்க எண்ணிய ஆங்கிலேய அரசு ஆற்காடு நவாபின் பணியாளர் தான் மருதநாயகம் என ஆணை பிறப்பித்தது. இதனால் நவாப் மற்றும் ஆங்கிலேயர்கள் மேல் மிகுந்த மனக்கசப்படைந்தார் மருதநாயகம். இந்நிலையில் மருதநாயகம் மக்களிடம் பிரிட்டிஷாருக்கு எதிராக உணர்வை தூண்டுவதாக குற்றம் சாட்டி அவரை கைது செய்ய உத்தரவிட்டது ஆங்கிலேய அரசு. இதனால் ஆங்கிலேயர்கள் மேல் நம்பிக்கை இழந்த மருதநாயகம் தன்னை சுதந்திர ஆட்சியாளர் என பிரகட பிரகடனப்படுத்திக் கொண்டு இருபத்தி ஏழாயிரம் வீரர்களை வைத்து படையை பலப்படுத்தினார். இது அக்காலத்தில் திரட்டப்பட்ட மிக பிரம்மாண்டமான படைகளில் குறிப்பிடத்தக்கதாகும். அதன் பின்னர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் மருதநாயகத்தின் கோட்டையை முற்றுகையிட்டனர். இருந்தாலும் பின்வாங்காமல் அசராமல் போர் புரிந்தன மருதநாயகத்தின் படைகள். பின்னர் தோல்வியிலிருந்து மீள தந்திரமாக யோசித்த ஆங்கிலேய அரசு மருதநாயகத்தின் கோட்டைக்கு செல்லும் உணவு, குடிநீரை தடுத்து நிறுத்தினர். இதனால் படை வீரர்கள் சோர்வடைந்தனர். இறுதியாக மருதநாயகம் பதிமூணு பத்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் தொழுகையின் போது பிடிபட்டு அக்டோபர் பதினாறாம் தேதி அதிகாலை மதுரை சம்மட்டிபுரத்தில் உள்ள மரத்தில் மூன்று முறை தூக்கிலிடப்பட்டார். தூக்கிலிடப்பட்ட பின்னரும் மூச்சு பிடித்து உயிர் தெழுந்து வந்து விடுவான் என பயந்து ஆங்கிலேய அரசு அவரது உடலை பல பாகங்களாக வெட்டி பல்வேறு இடங்களில் புதைத்தது. அவ்வாறு வெட்டப்பட்ட தலையை திருச்சியிலும், கால்கள் கைகளை நெல்லை பாளையங்கோட்டையிலும், கால்களை தேனி மாவட்டம் பெரிய குளத்திலும், உடலினை மதுரை சம்மட்டிபுரத்திலும் அடக்கம் செய்தது. இதில் அவரின் கால் பகுதி தேனி மாவட்டம் பெரிய குளம் வடகரை தர்காவில் புதைந்திருப்பது பலரும் இன்னமும் அறியாத செய்தி.
இன்று உண்மையின் மிளிர்களாக எஞ்சி இருக்கும் இது போன்ற பல இடங்களை நாமும் பேணி காத்து பல தலைமுறைகளுக்கு பல வீரர்களின் உண்மை வரலாற்றை கடத்துவோம் என கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாமிக் மாடல் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி மாணவி ஏ நப்சியா லம்மி டாக்டர் ஆஃப் அப்பாஸ் அலி அவர்கள் பேசுவார்கள்.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனும் ஆகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இங்கு அமர்ந்திருக்கும் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு மாவீரன் திப்பு சுல்தான். நம் நாடு சுதந்திரம் அடைந்து எழுபத்தி எட்டு ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையிலும் சுதந்திர போராட்ட வீரர் யார், அவர்களின் தியாகங்கள் என்ன, எப்போது சுதந்திர போர் நடந்தது என்பது போன்ற பல விஷயங்கள் இன்றைய சமுதாயத்தில் அறியாததின் விளைவால் புதிய பொய்யான கருத்துகள் சுதந்திரத்தின் பெயரால் உலா வருகின்றன. ஆங்கிலேயர்கள் இந்தியாவை சுமார் இருநூறு ஆண்டுகள் ஆட்சி செய்த போது அவர்களது ஆட்சி இந்திய மக்களை அடிமைப்படுத்துவதாக இருந்தால் இந்திய மக்களிடையே சுதந்திர வேட்கை இருந்து கொண்டே இருந்தது. குறிப்பாக இஸ்லாமியர்கள் அதிக சுதந்திர உணர்வோடு இருந்தார்கள். சுதந்திர உணர்வோடு இருந்தார்கள். அவர்களின் உணர்ச்சி இந்திய மக்களை அடிமைப்படுத்துவதாக இருந்தால் மாவீரன் திப்பு சுல்தான் வீரம், விவேகம், சுறுசுறுப்பு என அனைத்திலும் ஒரு புலி போன்று சிறந்தவராவார். எல்லா மதத்தினரையும் சமமாக நடத்தினார் திப்பு சுல்தான். அவரது தந்தை ஹைதர் அலியுடன் இணைந்து பல போருக்கு தலைமை தாங்கி வெற்றி பெற்றுள்ளார். ஆங்கிலேயர்களை இந்திய சுதந்திர இந்திய நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்பதற்காக பல போரில் தலைமை தாங்கி உள்ளார். அவர்களது ஆட்சி இந்திய மக்களை அடிமைப்படுத்தி அடிமைப்படுத்தி இருந்தது. திப்பு சுல்தான் ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தார். திப்பு சுல்தானின் வாளின் சுழற்சியை கண்டு ஆங்கிலேயர்கள் அஞ்சி நடுங்கினார்கள். போரில் சுதந்திர போரில் தியாகம் சுதந்திர போரில் காயமடைந்த திப்பு சுல்தானை வீரப்படையில் இருந்த ஒருவன் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றான். மரண படுக்கையில் கூட திப்பு சுல்தான் நானூறு ஆண்டுகள் மந்தையாக வாழ்வதை விட நான்கு நாட்கள் புலியாக வாழ்ந்திடலாம் என்று கூறி அவர்கள் சகிதானார்கள். அல்ல எல்லாம் அல்ல அல்லாஹ் அவரை பொருத்திக் கொள்வானாக என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தொண்டி அமீர் சுல்தான் அகாடமி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி மாணவர் என் அன்ஃபாஸ் சன் ஆஃப் நைனா முகமது அவர்கள் அவருடைய உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சும்மா கிடைக்கவில்லை சுதந்திரம், உயிரை துச்சமென கருதி உயிரையும் உதிரத்தையும் நாட்டுக்காக உதித்த வீரர்களால் உதித்தது இந்த சரித்திர நாள். இன்று சுதந்திர சுவாசத்தை முழுமையாக சுவாசிக்க தன் முழு சுவாசத்தை நிறுத்தியவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? அந்த சுவாசத்தை நம்மின் மீது தடவிவிட்டு தன் வாழ்க்கையே முடித்துக் கொண்டவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? தெரியும். தமிழ் சொல்லெடுத்து அதற்கு பட்டை தீட்டிய பாரதியை தெரியும். மண்ணுக்கு கொடி பிடித்து மரித்து போன கொடி காத்த குமரனை தெரியும். மருது பாண்டியரை தெரியும். வேலு நாச்சியாரையும் தெரியும். கயற்றாரிலே களம் கொண்ட கட்ட பொம்மனையும் தெரியும். ஆனால் ஹைதர் அலியும் திப்பு சுல்தானும் சிராஜுத் தௌலா கான் சாஹிப் போன்ற வீரர்களை நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? என் சமுதாயமும் இங்கு விதைக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு சில கயவர்களால் மறைக்கப்பட்டிருக்கிறது. மடிந்தார் பகதூர்ஷா என்ற செய்தியை கேட்டதும் மார்த்தட்டி சந்தோஷப்பட்ட ஆங்கிலேயர்கள் எத்தனை பேர் தெரியுமா? யார் அந்த பகதூர்ஷா? பகதூர்ஷா ஜாஃபர் டெல்லியை ஆண்ட நீதமிக்க செங்கோலின் இறுதி முகலாய மன்னன், சுதந்திர போராட்ட தியாகி. அக்டோபர் இருபத்தி நாலு ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாம் அக்பர் ஷாவுக்கும் லால்பாய்க்கும் மகனாய் டெல்லியில் பிறந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய எழுச்சியின் பெரும் போராட்டம் சிப்பாய் கலகம். முதல் இந்திய எழுச்சியின் தொடக்க புள்ளி ஜாஃபர் தான். அந்த போராட்டம் தோல்வியை தழுவியதும் ஜாஃபர் கைது செய்யப்பட்டு பர்மாவுக்கு ஆங்கிலேயர்களால் நாடு கடத்தப்பட்டார். சிறையில் அவருக்கு காலை உணவாக அவரது மூன்று மகனின் தலையை வெட்டி தட்டில் வைத்து போர்வையை கொண்டு போர்த்தி வைத்தான் இரக்கமற்ற ஆங்கிலேய தளபதி ஹாட்சன். உலக வரலாற்றில் எந்த வீரனுக்கும் நடக்காத சோகச் சம்பவம். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு தனது தொண்ணூத்தி மூன்றாம் வயதில் மரணம் அடைந்தார். பர்மாவில் அடக்கம் செய்யப்பட்ட அவரது கல்லறையில் இந்தியாவில் இருந்து எடுத்து செல்லப்பட்ட ஒரு பிடி அளவு மண்ணையும் சேர்த்து அடக்கம் செய்தனர். இது அவரது நாட்டுப்பற்றின் அடையாளம். அவரது இறப்பு பெரிதாக கண்டு கொள்ளப்படாமல் போனது. இவரது இறப்பின் மூலம் ஒரு பெரிய வம்சாவளி ஆட்சி முடிவுக்கு வந்தது. டெல்லியிலும் கராச்சியிலும் உள்ள சாலைக்கு வைக்கப்பட்டுள்ள இவரது பெயர் ஞாபகங்களை மீட்டுகிறது. டாக்காவில் உள்ள ஒரு பூங்காவுக்கும் இவரது பெயர் வைக்கப்பட்டுள்ளது. ஜாஃபர் ஒரு குறிப்பிடத்தக்க மனிதன். இந்து முஸ்லிம் ஒற்றுமையை மதித்தவர் என்று வில்லியம்ஸ் the last emperor என தனது புத்த- புத்தகத்தில் புகழாரம் சூட்டியுள்ளார். இந்திய மக்களும் வீரமிக்கவர்களை எ- எடுத்துக்காட்டிய வீரனே என்று நேதாஜியால் புகழாரம் சூட்டப்பட்டவர். இன்று நாங்கள் அனுபவிக்கும் சுதந்திரம் உன் தியாகத்திலே உதித்தது என்று ராஜீவ் காந்தியின் வார்த்தைகள். அஞ்சுவதும் அடிபணிவதும் இறைவனுக்கே என்று அஞ்சாமல் வாழ்ந்த அக்னி பறவையின் வரலாற்றை கூறுவது.
நல்ல வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
தொண்டி அல்ஹிலால் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி மாணவி S Taufiqa Banu, daughter of Sultan Syed Ibrahim அவர்கள் அவருடைய உரையை நிகழ்த்துவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. கல்வி எனும் சொத்தினை அள்ள முடியாத முத்தினை அள்ளிக் கொடுத்த கண்ணியத்தென்றல் காயிதே மில்லத்தவர்களை பற்றி பேச முன் வந்துள்ளேன். முதலாவதாக நான் கூறுவது காயிதே மில்லத்தவர்களின் வாழ்க்கை வரலாறு. காயிதே மில்லத்தவர்களின் இயற்பெயர் முஹம்மது இஸ்மாயில். இவர் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தவர். காயிதே மில்லத் என்ற உருது சொல்லுக்கு வழி வழிகாட்டும் தலைவர் என்று பொருள். திருநெல்வேலி பேட்டையில் பிறந்த காயிதே மில்லத்தின் தகப்பனார் பெயர் மியா கான் ராவுத்தர். மியா கான் ராவுத்தர் என்போர் திருவிதாங்கூர் அரசு குடும்பத்தினருக்கு துணிகளை விற்பனை செய்பவராகவும் மத தலைவராகவும் இருந்தார். காயிதே மில்லத் அவர்களின் தாயார் தான் அவர்களுக்கு அரபு மொழிகளையும் மத நூல்களையும் கற்றுக் கொடுத்தார். காயிதே மில்லத் அவர்கள் மானா தீனா தானா இந்து கல்லூரி, திருச்சிராப்பள்ளி புனித வளனார் கல்லூரி, சென்னையில் உள்ள கிறிஸ்தவ கல்லூரி ஆகிய கல்லூரிகளில் உயர்கல்வி பெற்றார். இவர் தனது இளங்கலை பொதுத் தேர்வை கூட எழுதாமல் மகாத்மா காந்தியோடு ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கு கொண்டு இந்திய விடுதலை போராட்டத்தில் ஈடுபட தொடங்கினார். கண்ணியத்தென்றல் வெண்ணிற உடையில் அவரது உள்ளம் போல் வெண்ணிறமாய் காட்சியளிப்பவர். மேல் படிப்பு கல்வியை மாணவர்களுக்கு புகுத்தியவர். முஸ்லிம் லீக் கட்சியின் தலைவராக வலம் வந்தவர். அனைத்து தலைவராலும் மதிக்கப்பட்டவர். வணிகத்துறையில் கொடி கட்டி பறந்தவர். விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட உத்தமர் என்ற வரிகளுக்கு இணங்க இந்திய அரசியலில் கொடி கட்டி பறந்தவர் நமது காயிதே மில்லத்தவர்கள். அனைத்து கட்சியினரும் மதிக்கத்தக்க தலைவராக விளங்கினார்கள். இந்திரா காந்தி, லால் பகதூர் சாஸ்திரி, ஜாகிர் ஹுசேன், ஈவேரா பெரியார், ராஜாஜி, காமராஜர், கருணாநிதி, அண்ணா ஆகியோருடன் கட்சி பாகுபாடு இன்றி நட்புறவு கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாட்டில் தமிழ்நாடு முஸ்லிம் லீக் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் தலைவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை சென்னை சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி தலைவராகவும் அவர் இருந்தார். முஸ்லிம் மாணவர்களுக்கென்று மேற்படிப்புக்கு படிப்பதற்கென்று பல செல்வந்தர்களை சந்தித்து பல சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு முஸ்லிம் சமுதாயத்திற்கென்று பல கல்லூரிகளை நிறுவியவர் நமது காயிதே மில்லத்தவர்கள். சென்னையில் உள்ள புதுக்கல்லூரி, திருச்சியில் உள்ள ஜமால் முகமது கல்லூரி, அதிராம்பட்டினத்தில் காதர் மொய்தீன் கல்லூரி ஆகிய கல்லூரிகளை நிறுவியவர் நமது காயிதே மில்லத்தவர்கள்.
மத நல்லிணத்திற்காக தன் வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டவர். ஹிந்தி மொழி திணிப்பை கடுமையாக எதிர்த்தவர். இஸ்லாம் என் மதம், தமிழ் என் தாய் மொழி என்று உரக்க சொன்னவர். மாநில மொழிகளின் உரிமைக்காகவும் மாநிலங்களின் உரிமைக்காகவும் போராடியவர். தந்தை பெரியார் முதல் அண்ணா, எம்ஜிஆர், கருணாநிதி வரை அனைத்து தலைவர்களும் மதிக்கத்தக்க தலைவராக விளங்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு திமுகவின் வெற்றிக்கு துணை நின்றவர் நமது காயிதே மில்லத்தவர்கள். நமது காயிதே மில்லத்தவர்களின் மறைவுக்கு பிறகு தமிழக அரசு நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு காயிதே மில்லத் நாகப்பட்டினம் மாவட்டம் என்று பெயர் சூட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் அரசு பேருந்து கழகங்கள் மாவட்டத்திலிருந்து தலைவர்களின் பெயர்களை நீக்கப்பட்ட பின்னர் இவ்வூரின் பெயர் நாகப்பட்டினம் என்று மாறியது. காயிதே மில்லத்தவர்களின் மறைவுக்கு பிறகு அவர்கள் பெயரில் பல கல்லூரிகள் நிறுவப்பட்டன. முஸ்லிம் லீக் கட்சிக்கும் ஒரு பெருமையை சேர்த்தவர் நமது காயிதே மில்லத்தவர்கள். கல்விக்கு ஒரு முத்திரையை பதித்தவர், பல அரசியல் தலைவர்களால் போற்றப்பட்டவர். அவரை போல் நாமும் வாழ முற்படுவோம், நம் சமுதாயத்தை நாம் காப்போம், காயிதே மில்லத்தை போன்று வாழ்ந்து சாதனை படைப்போம் என்று கூறி இந்த சிறந்த மேடையில் பேச வாய்ப்பளித்த பள்ளி தலைமைக்கு நன்றி செலுத்தி என் உரையை நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தொண்டி welcome உயர்நிலைப் பள்ளி மாணவி M Fathima Amra, daughter of Mohammed Mustafa அவர்கள் தனது உரையை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெற்றெடுத்த தாய்க்கும் தத்தெடுத்த தமிழுக்கும் அவையில் அமர்ந்திருக்கும் சான்றோர்கள் அனைவருக்கும் நான் அன்றாட மதிக்கும் என் ஆசிரியர்களுக்கும் எனது முதல் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களை நத்தி பிழைக்க வந்த நீங்கள் தான் எங்களின் தாய்மொழியை தெரிந்து கொள்ள வேண்டுமே தவிர நாங்கள் உங்கள் மொழியை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை என்று வரி கேட்க வந்த ஆங்கிலேய கவர்னரையே ஆட்டம் காண வைத்த வீரப்பெண். அன்புக்கு எங்கள் தலை என்று குனியும் ஆணவத்தோடு நெருங்கினால் உங்கள் தலை மண்ணில் உருளும் என்று ஆவேச முழக்கமிட்ட வீர தமிழச்சி. ஆம், இந்திய விடுதலை போரில் ஆங்கிலேயருக்கு எதிர்த்து போராடிய முதல் பெண் வீரமங்கை வேலுநாச்சியாரை பற்றி ஒரு சில மணித்துளிகள் உரையாற்ற விரும்புகிறேன். தெரிந்த மூன்று எழுத்து வீரம், தெரியாத மூன்று எழுத்து பயம். எத்தனையோ சாதனை மங்கைகளை தமிழ் வரலாறு பார்த்திருக்கிறது. அதில் வாழ்நாள் இறுதி வரை ஆங்கிலேயருக்கு சவாலாய் திகழ்ந்த ஒரு பெண் புலி வேலுநாச்சியார். சக்கந்தி என்னும் ராமநாதபுரத்திற்கு அருகிலுள்ள ஊரில் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு ஜனவரி மூணாம் நாள் சேதுபதி மன்னர் முத்து விஜய ரகுநாத செல்லத்துரை சேதுபதி முத்தாத்தா நாச்சியார் இணையருக்கு ஒரே மகளாக பிறந்தவர் வேலு நாச்சியார். ஒரு பெண் சிங்கம் போல வளர்த்தார் அவரது தந்தை. ஆயுத பயிற்சி பெற்றார், ஆறு மொழிகளில் கற்றுத்
சேர்ந்தார். தனது பதினாறாவது வயதில் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலில் சிவகங்கை சீமை மன்னர் முத்து வடுகநாதரை மணந்து கொண்டார். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஆர்காட் நவாப் மற்றும் ஐரோப்பியரின் படையெடுப்பால் கணவனை இழந்த வேலு நாச்சியார் நாட்டை மீட்டெடுக்க வேண்டும் என்பதில் திடமாக இருந்தார். ஆயுதங்களை கையாளும் பயிற்சி, வளரி, சிலம்பம், குதிரை ஏற்றம், வில் வித்தைகளை கை தேர்ந்த வேலு நாச்சியார் ஹைதர் அலியை சந்தித்து உருது மொழியில் ஆங்கிலேயரின் எதிர்ப்பு பற்றி பேசி விளக்கி உதவி கோரினார். ஏழு ஆண்டு காலம் திண்டுக்கல் கோட்டை, விருப்பாட்சி கோட்டை, ஐயம்பாளையம் கோட்டை என இடம் மாறி மாறி முகாமிட்டு வாழ்ந்து வந்தார். வேலு நாச்சியாருக்கு ஐயாயிரம் குதிரை படைகளையும் ஐயாயிரம் காலாட்படைகளையும் ஆங்கிலேயருடன் சேர்ந்து போரிட தேவையான ஆயுதங்களும் ஹைதர் அலி வழங்கினார். போர் பயிற்சி பெற்ற பெண்கள் படையையும் உருவாக்கினார். ஆங்கிலேயரையும் ஆர்காட் நவாப்பையும் போரில் வென்றார். வரலாற்றை படிக்கும் பெண்ணாய் இல்லாமல் வரலாற்றை படைக்கும் பெண்ணாய் வாழ்ந்தவர் வேலு நாச்சியார். தன் கணவன் கொல்லப்பட்டார் என்று உடன் சேர்ந்து தானும் உடன்கட்டை ஏறும் பெண்களுக்கு மத்தியில் ஏழு ஆண்டு காலம் பொறுத்திருந்து திட்டம் தீட்டி படையை சேர்த்து ஆங்கிலேயருக்கே ஆட்டம் காட்டி சிவகங்கை சீமையில் பறந்த ஆங்கிலேய கொடியை கிழித்தெறிந்து மீண்டும் தன் கொடியை பறக்க விட்ட வீரப்பெண். சிவகங்கை சீமையில் பத்து ஆண்டு காலம் ஆட்சி செய்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வீரமங்கை வீரமரணம் அடைந்தார். இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக முதன் முதலில் தூபம் போட்ட வேலு நாச்சியார் தமிழர்களின் மனதில் மட்டுமல்லாது இந்தியர்களின் எண்ணத்திலும் நீங்கா இடம் விட்டு சென்றுள்ளார்கள். உலகம் உள்ள நாள் வரைக்கும் வேலு நாச்சியாரின் புகழ் மணக்கும் என்று கூறி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.